ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்துக்கு வந்து அவங்க ரொம்ப கோவப்படுற மாதிரி எனக்கு தோணு தோணுச்சு. நான் உடனே சொன்னேன், ஏன் அப்படியெல்லாம் நீங்கள் கோவப்படுறீங்க? கோவப்படுறதுக்கான இதுங்கிறது கிடையாது. எப்போதுமே வந்து கோவப்படுற விஷயங்களுக்கு தான் கோவப்படணும். எல்லாத்துக்கும் நம்ம கோவப்பட்டுட்டு இருந்தால் அந்த கோவத்துக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும் அப்படின்னோடனே, அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து இது சில விஷயங்கள் வந்து கரெக்டான வேலை நம்ம சொல்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு எதனால் வந்து நம்மளை வந்து பிடிக்கலையோ பிடிக்காம இருக்கிறோமோ அதெல்லாம் நம்ம சரியான ஒரு இதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கதா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதுக்கான இது வந்து எனக்கு புரியாமல் இல்லை. ஆனால் அதுக்கான ஒரு டைம் வந்து நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லி இது பண்ணணுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து அவங்கக்கிட்ட நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கான டைம்ங்கிறது நமக்கு இல்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் மனசளவில் வந்து இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் போயிட்டுருக்க மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கலை, அதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு இது பண்ணிக்கிறதுக்கான இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு இல்லைங்கலை அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு சில விஷயங்கள்ல நம்மளை வந்து சரியாக வந்து பக்குவப்படுத்துறதுக்காக தான் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டாக இது பண்ணுது அப்படின்னோடனே, சரிதான்ப்பா நான் இல்லைங்கலை, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து கரெக்டான வேலை வந்து நமக்கு கொண்டு போகிறதா தான் இருக்கும் அப்படின்னோடனே, கரெக்டு தான். அதுக்காக வந்து ஒரு சில அதெல்லாம் நம்மளால் வந்து எதையும் வந்து இது பண்ணிக்க இது பண்ண வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து புரிஞ்சிக்காமல் நம்ம வந்து டைம் வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இது மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், அதெல்லாம் நம்மளால் வந்து இனிமேல் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டுலாம் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி தான் இல்லைங்கலை, போக போக நம்மளுக்கு முடியாத விஷயங்கள்னு ஒன்றும் இல்லை. முடியாத விஷயங்களை என்றைக்குமே நம்ம வந்து சரியான ஒரு வேலை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே அதெல்லாம் விட்டுருங்க, நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள்ல நம்ம வந்து எல்லாமே வந்து இது பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோம் எல்லாமே கரெக்டான வேலை, நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே வந்து இவங்களுக்கு அவங்களுக்குன்னு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்காதப்போ அதெல்லாம் நம்ம வந்து யாரையுமே வந்து காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. காரணங்கள் நம்மளுக்கு புதுசாக இருக்கும். ஆனால் அந்த புதுசாக இருக்க காரணங்களை வந்து நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியாத மாதிரி தான் ஒரு சில இது மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னோடனே, சரி தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், என்னால் வந்து புரிஞ்சுக்கிறதோ புரியாததோ நம்மளுக்கு என்ன இதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையை வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோன்னே, கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. ஒரு சில இதில் வந்து அவங்க வந்து எல்லாரையும் எல்லா விஷயத்துலையும் நம்மளால வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்மளால் வந்து செய்ய முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அப்பப்போ வந்து சில விஷயங்கள் வந்து அவங்களுக்காக நம்ம வந்து டைம் கொடுக்கறதா இருக்கட்டும் அப்படின்னோடனே, அதெல்லாம் டைம் தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். என்னால் வந்து உங்களுக்கு எனக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து யாரையும் வந்து நம்ம.